நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். கும்பராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போங்க. உங்களோட ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் இந்த கும்ப ராசியில இருக்குங்க. உங்கள் ராசி அதிபதி சனி பகவான்ங்க. கும்பராசிக்காரங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அடுத்தவங்களால கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அதாவது தனக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு வந்து குடும்பத்துல இருக்கவங்களுக்கு, அடுத்தவங்கன்னா வெளியாட்கள் கிடையாதுங்க, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். பார்க்க கரடுமுரடா தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள ஒரு குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கிறது ஜென்ம சனிங்க. கடந்த ரெண்டு வருட காலமாகவே உங்களுக்கு அதிக போராட்டம், வேலையில, டென்ஷன், தலைவலி இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குதாங்க செய்யுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி வக்ரம் வாங்குறது கொஞ்சம் சிறப்பு இல்லைங்க. அதனால மிக முக்கியமான முடிவுகளை இந்த சமயத்துல எடுக்காம தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காதுங்க. நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த ரெண்டாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதன் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்க்குறாருங்க. சூரியன் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்க்குறாரு. பதினேழாம் தேதியில பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு தந்தை கிட்ட இருந்து ஒரு பணவரவு கிடைக்கிறது, தந்தை மூலியமாக பணவரவு, அரசாங்க உத்தியோகம் கிடைச்சி அதன் மூலியமாக பணவரவு, அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு பெண்டிங் பணம் வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள், சாஃப்ட்வேர் ஃபீல்டில், கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடிய டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, லாயர்ஸு இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி பார்க்குறாருங்க. உங்களோட முயற்சிகள்ல வந்து தோய்வே வேண்டாங்க. நல்ல கடுமையான முயற்சி பண்ணுங்க. நார்மலாகவே கும்பராசிக்காரங்க கடுமையான முயற்சி பண்ணக்கூடியவங்க. இந்த முயற்சிகளை இந்த சமயத்துல நீங்க வந்து கைவிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. மூன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப நீங்க முயற்சிகள் கட்டாயம் உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்குங்க. கட்டாயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இப்போ ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காருங்க. நான்காம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு மாதத்தோட பாதி வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்காரு. இது கொஞ்சம் சரியில்லாத அமைப்புனாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. அப்போ அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்கள், குழந்தைகள் மூலியமாக நல்லது, உங்கள் குழந்தைகளுக்கு உங்க நல்லது நடக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காருங்க. அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது மாணவர்களோட படிப்பு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஆறாம் இடம், ஆறாம் இடம் அப்படின்னா உத்தியோகஸ்தானத்தை குறிக்கிறதுங்க. இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜென்மசனி நடக்கிறனால வேலையை எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாதுங்க. இந்த வேலையோட இந்த வேலை சூப்பரா இருக்குப்பா, நீங்க வந்துரு, இந்த கம்பெனி அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை பிரைன் வாஷ் பண்ணுனாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு அப்புறம் வந்தவங்களாம் ப்ரொமோஷன் ஆகி போயிட்டான்னு ஃபீல் பண்றவங்க தயவு செஞ்சு வேலையை விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்க கொஞ்சம் உத்தியோகத்துல சிரமத்தை அனுபவிக்கணுங்கிற மாதிரியான காலகட்டங்க. வேற கம்பெனிக்கு போனாலும் அந்த கம்பெனி வந்து நல்ல சம்பளம் உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த கம்பெனி நடத்துறதுல பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அவசர முடிவுகளையும் எடுக்க வேணாம். ஆனா உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு படிச்சுட்டு உடனே வேலை அப்படிங்கிற பசங்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் வந்து ஒரு வேலையை வாங்கி கொடுத்துரும். கிடைச்ச வேலையை பயன்படுத்திக்கணும்.
இளைஞர்கள் குறிப்பாக ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருக்காருங்க. அப்போ உங்களோட வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், உங்களோட வாழ்க்கை துணை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி ஆட்சி. அப்போ உங்கள் மனைவிக்கு நல்ல அரசாங்க உத்தியோகம், உங்கள் மனைவி மருத்துவராக இருக்கிற பட்சத்தில் அவங்களோட தொழிலில் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ், ஒரு விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குங்க. குறிப்பாக இளம் பெண்கள் இந்த சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். கொஞ்சம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. கேது இருக்காருங்க எட்டாம் இடத்துல. அப்போ வியாதிகள் வந்தாலும் கேதுவோட அருளால் உங்களுக்கு அந்த வியாதிகள் சீக்கிரமாக குணமாயிருங்க. விநாயகரோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஹையர் எஜுகேஷன், அதாவது ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கவங்க, நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேங்க இப்படிலாம் இருக்கிறவங்க இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக டேட்டா கலெக்ஷன் பண்ணுறது, ரிசர்ச் ரிப்போர்ட் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது. அடுத்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல மாதத்தோட ஒரு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கார். இதை வந்து உங்களுக்கு உங்களோட தந்தைக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், தேவையில்லாத அலைச்சல் உண்டான பயணம், இந்த மாதிரியான சூழல் இருக்கும். ஆனால் ஒன்பதாம் அதிபதி வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். இது வந்து ஒரு சூப்பரான அமைப்பு தான். வெளிநாடு போகணும்னு என் கனவுங்க, வெளிநாடே போக முடியல, கட்டாயம் வெளிநாடு போகலாம். நான் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன், ஆடை ஆபரணங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், கலைத்துறையில் இருக்கேன், சினிமா துறையில் இருக்கேன், எனக்கு நல்லா இல்லாமல் இருந்துச்சுங்க பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல விடிவு காலம், உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம். இப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்க வெளிநாடு போய் ப்ரோக்ராம்ஸ் நடத்துறது, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகிறது, தொழில் ரீதியாக இம்போ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள், பயணத்தால் நன்மை, இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அடுத்து பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. இதுவும் அற்புதமான அமைப்பு. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது இவ்வளோ நாள் இருந்து வந்த தடை கொஞ்சம் வந்து உங்களுக்கு நீங்குங்க. அடுத்து பதினோராம் இடம், பதினோராம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்காருங்க. அப்போ தாயின் மூலியமாக பண வரவுங்க, நிலம் சொத்து சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து பன்னிரெண்டாம் இடம் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் அதிபதி உங்க ராசிலே வக்ரமா இருக்கிறது கொஞ்சம் சிறப்பான அமைப்பு இல்லைனாலும் குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல சில சில குறைபாடுகள் இருந்தாலும் குருவோட அருளால உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சூடு தொந்தரவு உங்களுக்கு அதிகமாகும். நல்லா ஆயில் பாத் எடுத்துக்கோங்க, நல்லா தூங்கணும், நல்ல ஓய்வு, எந்த அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
இன்னும் இந்த மாசத்தை நல்ல மாசமாக மாற்றிக்க நாங்கள் என்ன விதமான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவ வழிபாடும், சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செருப்பு தானம் பண்ணுறது, இல்லை அவங்களுக்கு வந்து உணவு தானம், குடை தானம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.